பாஸ்டர் அவர்கள் நம்முடைய ஆராதனைக்குள்ளே நடத்துவார்கள். எல்லாரும் உண்மையா.
வாழ்த்தி வரவேற்கிறேன். இது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியின் நாள். பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த ஸ்தலம் கர்த்தர் தெரிந்து கொண்ட ஸ்தலம். இதிலே நம்மை மகிழ்ச்சியோடு இருக்கும்படி கர்த்தர் நம்மை இன்றைக்கு தெரிந்தெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலகத்துல ஒரு சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்திடலாம். ஆமென். ஆனால் ஒரு ஆலயம் கட்டுவது என்பது அது ஒரு கர்த்தரால மட்டும்தான் முடியும். கர்த்தர் இந்த காரியத்தை செய்யலையானா அன்பு சகோதரன் மோசஸ் பாஸ்டர் அவங்க இதை செய்திருக்கவே முடியாது. தேவனுடைய திட்டம் அவருடைய வாழ்க்கையில் இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. கடைக்கோடியில் இருக்கிற டீ விற்கிற நபர் கூட நாட்டை ஆண்டெல்லாம். ஆனால் ஒரு நபர் பரலோகம் அடைய வேண்டும் என்றால், தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ள போக வேண்டும் என்றால், இந்த ஆலயத்திற்குள்ள வந்தாதான் பரலோகத்தை காண முடியும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, இது ஒரு பண்டக சாலை. ஆமென். உங்களுக்கு தேவையான சகல சலக்கரணையும் இங்கே இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு தேவையான சகல நன்மைகளையும் தேவ ஆலயத்தில் தேவன் வைத்திருக்கிறார். ஒரே ஒரு வசனத்தை வாசிப்போமா? இரண்டு நாளாகமத்தின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிக்க கேட்டு கூடுமானால் நாம் எல்லாரும் சேர்ந்து அந்த அதிகாரத்தை வாசிப்போம். அந்த ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் நாம் வாசிப்போம். Praise the Lord. ஸ்தோத்திரம். எல்லாரும் ஏழாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமா? Ready, one two three start. எல்லாரும் எடுத்துட்டீங்களாமா? எடுங்க எடுங்க எடுங்க. Praise the Lord. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாசிப்போம், வாசிப்போம்.
இந்த ஆலயத்தில் என்றென்றைக்கும் இருக்கும்படி நான் இதை தெரிந்து கொண்டு பரிசுத்தப்படுத்தினேன். என் கண்களும் என் இருதயமும் என் ஆலயத்தின் மேல் இருக்கும்.
ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய கண்கள் எங்க இருக்கிறது? தேவனுடைய இருதயம் எங்க இருக்கிறது? ஆமென். நமக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லை அப்படின்னா முதலாவதாக டாக்டர் எக்ஸ்ரே எழுதி கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் அல்ட்ரா ஸ்கேன் எழுதி கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் சிடி ஸ்கேன் எடுத்து கொடுப்பாங்க, அதன் பிறகு எம்ஆர்ஐ, அதுக்கப்புறம் வேற அதுக்கு மேலே கூட ஒரு ஸ்கேன் இருக்குது. ஆனால் அதை விட கர்த்தருடைய கண்கள் வந்து வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருடைய இருதயத்தையும் காண்கிறது. பரிசுத்த ஆவியானுடைய கண்களில நாம் இப்ப அவருடைய அவருடைய கண்களுக்கு முன்பாக நாம் நேரடியாக நிற்கிறோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சாலமோன் கட்டின ஆலயத்துல கர்த்தருடைய மகிமை வந்து நிரப்பிற்று. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த மகிமையின் ஜெப வீட்டில முதல் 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 ஆராதிக்கிற உங்களை கர்த்தர் தம்முடைய பிரசன்னத்தினால நிரப்பி நீங்க இங்கிருந்து கடந்து போனாலும் கர்த்தருடைய பிரசன்னம் இந்த வீட்டில் இருக்க போகிறது. கர்த்தருடைய ஆலயத்திலே தேவனுடைய மகிமை நிரம்பி இருக்க போகிறது. பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஆட்கொண்டு நம்ம மேல இருக்கிற அந்த அபிஷேகத்தை இந்த ஆலயத்தின் மேலே கர்த்தர் தாமே ஊற்றும்படிக்கு பரிசுத்த ஆவியானவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கரங்களை தட்டி அந்நிய பாஷையிலே நன்றி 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 அப்பா. ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா. சேர்ந்து கரங்களை உயர்த்தி கிருபை விலகாதையா. எத்தனை பேர் கர்த்தருடைய கிருபை பெற்றிருக்கிறீங்க? விலகாதையா. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் கிருபை விலகாது, சமாதானம் நிலை பெயராது. மலைகள் விலகினாலும். எல்லாரும் ஒரு விசை கரங்களை உயர்த்தி கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா. சேர்ந்து பாடுவோம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் கிருபை விலகாது, சமாதானம் நிலை பெயராது. மலைகள் விலகினாலும் சேர்ந்து கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா, ஏசையாவும் கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா. மலைகள் விலகினாலும் கோபம் கொள்வதில்லை என்று ஆணையிட்டீர், கடிந்து கொள்வதில்லை என்று ஆணையிட்டீர். என்மேல் கோபம் கொள்வதில்லை என்று வாக்குரைத்தீர், கடிந்து கொள்வதில்லை என்று ஆணையிட்டீர். பாவங்களை மன்னித்தீர், அக்கிரமங்கள் எண்ணுவதில்லை. பாவங்களை மன்னித்தீர், அக்கிரமங்கள் எண்ணுவதில்லை. இயேசு எனக்காய் பலியானதனால், இயேசு எனக்காய் பலியானதனால் கிருபை விலகாதையா. சேர்ந்து கர்த்தருடைய ஆலயத்தில தேவனுடைய மகிமை காணப்படும்படியாக கிருபை விலகாதை, ரத்தத்தை கிருபை விலகாதையா. மலைகள் விலகினாலும், கடைசி சரணத்தை, நீதியினால் நீ ஸ்திரப்படுவாய், கொடுமைக்கு நீ தூரமாவாய். நீதியினால் நீ ஸ்திரப்படுவாய், கொடுமைக்கு நீ தூரமாவாய். பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய். பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய். இயேசு எனக்காய் பலியானதனால், இயேசு எனக்காய் பலியானதனால் கிருபை. கரங்களை தட்டி, என் கிருபை உனக்கு போதும். மலை போன்ற மனிதர்கள் உன்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று உனக்கு கிருபையை தந்த தேவனை உயர்த்தி. விலகாதையா. மனிதர்கள் விலகினாலும் நம்பினோர் கை விரித்தாலும், மனிதர்கள் விலகினாலும் நம்பினோர் கை விரித்தாலும் கிருபை விலகாது, சமாதானம் நிலை பெயராது. கிருபை விலகாது, சமாதானம் நிலை பெயராது. கிருபை விலகாதையா. சதரதரே ரக்கத்தத்த ரப்ப சதரே, கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா. ஏசையாவும் கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா. ஏசையாவும் கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்று சொன்ன ஆண்டவர், இந்த பகுதிக்கு இந்த ஆலயத்தை தேவன் ஒரு கலங்கரை விளக்கமாய் வைத்திருக்கிறார். அநேக பிசாசு பிடித்தவர்களை, அநேக தற்கொலைக்கு நேராய் நடத்தப்படுகிறவர்களை, அநேக மாந்திரிக கட்டுகளில் இருக்கிறவர்களை இந்த மகிமையின் ஜெப வீடு அவர்களை விடுதலையாக்கி தேவனுடைய பிள்ளைகளாய் அவர்களை மாற்றி வாழ்வில்லாத அநேகருக்கு வாழ்வு தரப்போகிறது. அதை தரணும்னா, இந்த ஆலயம் அதை செய்ய வேண்டுமானால் இப்பொழுது இருக்கிற நீங்களும் நானும் நல்ல ஆவியில நிரம்பி பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுத்து ஆவியானுடைய சித்தத்தை அர்ப்பணிக்கும் பொழுது அந்த ஆவியானவர் இந்த ஆலயத்தை நடத்த தேவன் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ரபன கலம் தர பெலகதலபோ தியாந்தர பலகதரபோ ரெக்கனகன மெனகதரபியோதனந்தர பலகதரபோ ரெகதன மெனகதரபியோதனந்தர பலகதல பலகதரபோ. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே, மகிமையின் ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே. சேர்ந்து சொல்லுவோமா? ஒரு மகிமையின் மேகம் தேவாலயத்தை நிரப்பட்டும். கர்த்தருடைய மகிமை உங்களுடைய ஆராதனை நிமித்தமாய், உங்களுடைய விலையேற பெற்ற துதி நிமித்தமாய் கர்த்தருடைய பிரசன்னம் இறங்கி இருக்கிறது. தெய்வ பிரசன்னத்தை உணர்ந்தவர்கள் தெய்வத்தை ஆராதிக்காம இருக்க முடியாது. தேவனால நன்மை பெற்றவர்கள் கர்த்தரை துதியாமல் இருக்க முடியாது. தேவனால் அழைக்கப்பட்டவர்கள், தேவனால் உயர்த்தப்பட்டவர்கள், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் இந்த புதிய ஆலயத்திலே தேவன் தருகிற அபிஷேகத்தை நிமித்தமாய் அல்லது உங்களுக்குள்ள இருக்கிற அக்கினி நிமித்தமாய் கர்த்தர் இன்றைக்கு இறங்கி நம்முடைய துதியின் பலிகளை பட்சிக்கட்டும், பட்சிக்கட்டும், பட்சிக்கட்டும். ஹல்லேலூயா. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே, மகிமையின் ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே. வேதம் சொல்லுகிறது, இந்த ஆலயத்தில் செய்யப்படும் விண்ணப்பத்திற்கு, நான் சொல்லுகிறேன், இந்த ஆலயத்தில் ஏறெடுக்கப்படுகிற துதிகளுக்கு, ஸ்தோத்திரங்களுக்கு கர்த்தர் மிகுந்த பலனை தேவன் கட்டளையிடப் போகிறார். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். இந்த பகுதியில் இருக்கிற அநேகரை, அநேக பலவான்களை கர்த்தர் ரட்சித்து கொண்டு வரப்போகிறார். அநேக படித்தவர்களை கர்த்தர் கொண்டு வரப்போகிறார். அநேகரை ஸ்தோத்திரம் வியாதி உள்ளவர்களை கர்த்தர் கொண்டு வரப்போகிறார். அநேக மாந்திரிகத்தில் இருக்கிறவர்களை கர்த்தர் கொண்டு வந்து தாம் ஜீவிக்கிறவர் என்பதை, தாம் உயிரோடு இருக்கிறவர் என்பதை இந்த மகிமையின் ஜெப வீட்டு நிமித்தமாய் கர்த்தர் இனி வருகிற காலங்களிலே நிரூபிக்க போகிறார். அதை விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டி, கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஒரு மகிமையை செலுத்தி.